அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அபூ பக்ரா ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தினமும் காலையிலும் மாலையிலும் ஆரோக்கியத்துக்காக வேண்டி, உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி 3 தடவைகள் ஓதி வந்த துவாவை அபூபக்ரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிப்பு செய்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த துவா தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம்தோறும் காலையிலும் மாலையிலும் உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி இந்த துவாவை 3 தடவைகள் ஓதி வந்தார்கள். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அந்த். அல்லாஹும்ம இறைவா, ஆஃபினி ஃபி பதனி, என்னுடைய உடலில், எனது உடம்பில் நலனை ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, யா அல்லாஹ் என்னுடைய செவிப்புலனில் நலனை ஆரோக்கியத்தை தருவாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, யா அல்லாஹ் இறைவா என்னுடைய பார்வையில் ஆரோக்கியத்தை நலனை தருவாயாக. லா இலாஹ இல்லா அந்த், வணங்கப்படுவதற்கு தகுதியான இறைவன் உன்னை தவிர வேறு இறைவன் கிடையாது என்ற இந்த அழகான துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் 3 தடவைகள் ஓதி வந்தார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் நமது உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி அதிகமாக இந்த துவாவை என்றால் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் நாம் மூன்று மூன்று தடவைகள் ஓதி வர வேண்டும். நாமும் நமது உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி இந்த துவாவை ஓதி வர வேண்டும். அதே போன்று நம்முடைய குழந்தைகள், நமது உறவினர்கள் அனைவர்களுக்கும் இந்த துவாவை கற்றுக் கொடுத்து அவர்களும் மனனம் செய்து இந்த துவாவை ஓதி வைக்க நாம் அவர்களுக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக நாமும் இந்த துவாவை ஓதி வருவதுடன் நமது பிள்ளைகளுக்கும் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை 3 தடவைகள் ஓதி வரக்கூடிய அந்த பழக்கத்தை நாம் வளமையை ஏற்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு அழகான துவா. ஒவ்வொருவரும் அதாவது உடல் ஆரோக்கியத்தை ஆதரவு வைக்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் நாம் என்ன ஆதரவு வைக்கிறோம்? நாம் ஒவ்வொரு நாளும் அதாவது உடல் நலத்துடன் இருக்க வேண்டும், சரீர ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே உறுதியான நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்திலே நாம் ஆதரவு வைத்து இந்த துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 3 தடவைகள் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்த இந்த துவாவை நாம் ஓதி வருவோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா நமது உடலில், குறிப்பாக நமது உடலிலும் தான் செவிப்புலனிலும் தான் பார்வையிலும் அல்லாஹு தஆலா ஆரோக்கியத்தை தருவான். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, லா இலாஹ இல்லா அந்த். இந்த துவாவை ஓதி வருவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.